ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம பயிரிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? பயிரிட்டு கிட்டத்தட்ட 22வது நாள் ஆகுது. எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்க. நல்லா பசுமையா இருக்குல்ல? பசுமையா தான் இருக்கும். ஆனா நாம போட்டிருக்க அந்த வேலி மசால் சீடோட இந்த களை தான் அதிகமா இருக்கு. இப்போ நம்ம களை எடுத்தே ஆகணும். அதனாலதான் நானு, கௌரி, தம்பிங்க ரெண்டு பேரு எல்லாத்தையும் களத்தில் இறக்கி விட்டாச்சு. நல்லா பசுமையா இருக்கே, நல்லா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா களை தாங்க அதிகமா இருக்கு. இப்போ அந்த களையத்தான் நம்ம புடுங்கி புடுங்கி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஈஸியாக ஒரு இடத்துல இருந்து புடுங்குறது கூட வெடுக்குன்னு புடுங்கிடலாம் இருக்கு. நல்ல செடி கெட்ட செடி ரெண்டுமே கலந்து கலந்து இருக்கனால புடுங்குறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. கிஷோரு, என்ன பூச்சி பிடிச்சிக்கிட்டு இருக்க?
எது எது என்னன்னே தெரியல போய் அப்படி கண்ணாப்பின்னான்னு இருக்கு.
அங்க இருங்க, நான் களை எடுக்க சொன்னா கௌரி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. வாங்க என்ன பண்றான்னு போய் பார்க்கலாம். ஓ கௌரி, உன்னைய களை பறிக்க சொன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? களை எடுக்க தாங்க வர சொன்னாரு, நானும் இறங்கி வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா நம்ம என்ன விதை போட்டோமோ அதை தவிர மற்ற எல்லாமே இங்கே செழிப்பாக வளர்ந்துட்டு இருக்கு. அதில் நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி இங்கே பாருங்க, மணத்தக்காளி கீரை இவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. இதை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லைங்க. எல்லாத்தையும் இவங்க என்ன பண்ணுறாங்க, களை தேவையில்லாதெல்லாம் பிடுங்கி பிடுங்கி ஒரு சாக்கில் போட்டுட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன், சரி இதை மட்டும் வேஸ்ட் ஆக்க வேணாம், இதை நம்ம பிடுங்கி நல்லா இருக்குல்ல.
பரவாயில்ல கௌரி. இப்போ நானா இருந்தேன்னா எல்லாத்தையும் பறிச்சு தூக்கி எறிஞ்சிருப்பேன்.
அதான்.
கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்ற மாதிரி களையிலையும் அதுல நல்ல செடி எதுன்னு பார்த்து நீ புடுங்கிட்டு இருக்க பாரு.
ஆமா, இதுல மணத்தக்காளி கீரை நிறைய இருக்குங்க. அதுவும் இந்த முயல் புழுக்கையெல்லாம் போட்டோன்னே நல்லா செழிப்பா வளருது.
ம், ஆமா.
நாங்க தூரத்துல அங்க இருந்து பார்த்துட்டு ஏய் பரவாயில்லப்பா நல்லா பசுமையா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சோம்.
இங்க பாருங்க, இப்ப நான் காமிக்கிறேன் பாருங்க.
இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம்
இதெல்லாம் வந்து களைச்செடி சரிங்களா?
புல்லு.
இதெல்லாம் புல்லு. இதுல எதுனா இங்க பாருங்க, இவ்வளவு தேவையில்லாது. இதுல எதுனா நல்லதுன்னா இங்க பாருங்க, இதுதான் நல்ல செடி. இந்த அங்க இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நல்ல செடி. இது எல்லாமே களை. அப்ப பாத்தீங்களா, அது வளர விடாம அதோட சத்தெல்லாம் எடுத்து இது வளர்ந்துகிட்டு இருக்கு.
நீங்க கேப்பீங்க, சரி நீங்களும் முயலுக்கு புல்லு தானே போட்டிருக்கீங்க, இங்கேயும் இந்த புல்லு தானே வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்பீங்க.
இங்க பாருங்க,
நம்ம போடுறது இல்லைங்க. இங்க பாருங்க, இங்க போட்டிருக்கோம் பாத்தீங்களா வேலி மசாலா, இதுதான் வளரணும்.
அதாவது அதுதான் வந்து ஹை புரோட்டீன் இருக்கிறதுலே புரோட்டீன் அதிகமாக உள்ளது அதுதான். இதெல்லாம் வந்து தேவையில்லாத செடி. இதெல்லாம் எடுத்துட்டு தண்ணி விட்டா தான் நல்லா க்ரோத்தா ஆரோக்கியமா வளரும்.
ரெஸ்ட் எடுக்கலாம் தான் பார்த்தேன்.
ம்,
இவர் தனியா இங்க உட்காந்துட்டு ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தாரா, எனக்கு மனசு கேட்கல. சரி நமக்கு ஒன்றும் வேலை இல்லை, சரி இறங்கி வரலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இறங்கி வந்தேங்க. சரி நமக்கு தேவையானதையாச்சும் நம்ம பறிக்கலாம், அந்த கீரையை மட்டுமாச்சும் பறிச்சுட்டு போகலான்ட்டு இங்க பாருங்க இவ்வளோ கீரை பறிச்சிருக்கேன்.
பரவாயில்லையே, ஒரு குழம்புக்கு தேத்திட்டியா கௌரி?
குழம்புக்கு அதிகமாகவே தேத்திட்டேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கா வேற கீரை, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா
ஏன்னா இந்த மாதிரி வயல்லேருந்து பறிச்சுட்டு வந்து தானேங்க கட்டு கட்டி எல்லாருமே வித்துட்டு இருக்காங்க.
ஆமா.
சரி எதுக்கு கீரையை வேஸ்ட் ஆக்கணும்? ஒரு கட்டு எவ்வளோ தெரியுமா மணத்தக்காளி கீரையெல்லாம் 30 ரூபா 35 ரூபா சொல்கிறாங்க. சரி ஓகே நம்ம பறிக்கலாம்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருக்கேங்க.
இப்ப நம்ம வேலி மசாலா வந்து இன்னையோட வந்து கிட்டத்தட்ட 21 நாள் பக்கம் ஆகுதுங்க. எந்த அளவுக்கு க்ரோத்தா வளர்ந்துருக்குன்னு நீங்களே பாருங்க. அப்படியே காமிக்கிறேன், இங்க பாருங்க. நடுவுல கொஞ்சம் பக்கத்துல காணான்ற மாதிரி.
பாருங்க. ஐயோ, அதுலயும் ஒரு பேட் நியூஸ் ஒன்று இருக்குங்க, அதை உங்களுக்கு சொல்றேன்.
ஏங்க
இங்க பாருங்க
ஏங்க கிஷோர் சொல்றான், எப்படிப்பா இதுல இவ்வளோ இது இருக்கே, இது எப்படி புடுங்கிறது அப்படின்னா, டே உங்களுக்கு லீவுன்றனால இறங்கி ஏதோ கொஞ்சம் ஒரு ஜாலியா இருக்கும்டா, எப்ப பாரு மொபைலு கேமு இப்படியே இருக்காதீங்க, கொஞ்ச நேரம் இந்த வயல்ல இறங்கி உங்களால முடிஞ்சதை கொஞ்சம் அப்படியே பிடுங்கி பாருங்கடா அப்படின்னு.
எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ம்
முடிஞ்ச அளவுக்கு பாருங்க, அதுக்கப்புறம் நம்மளால முடியலன்னா ஆள் வச்சு தான் நம்ம பண்ண போறோம், எல்லாமே நம்மளே ஒன்றும் பண்ண போறது இல்ல.
ம்
இப்ப அப்பாலாம் இறங்கி பார்க்கலையாடா அப்படின்னோடனே ரெண்டு பேரும் இறங்கி வந்திருக்கானுங்க.
ஏன் அங்க பாரு, 1 2 3 3 4 5 பாத்தி முடிச்சுட்டேன் குரி. இங்க இருந்தா நம்ம முடிக்கணும். இதுதான் நம்ம பெண்டிங்ல இருக்கு.
அப்ப ஆக்சுவலா இவர் ஆள்லாம் விட மாட்டாரு, இவரே பாத்துருவாரு. நாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம்னா அவருக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். அதனாலதான் நானும் இறங்கி வந்துட்டேன்.
பெரிய வயல் வந்து ஏப்ரல் மே பக்கம் தான் ரெடி ஆகும். அங்கே போட்டு நம்ம எப்படி வருது அப்படின்ற ஒரு பயத்தோட இல்லாம இந்த 3 சென்ட் நிலத்துல வந்து நம்ம போட்டு ட்ரையல் பார்த்துக்கிறோம். அதுக்காக தான் நம்ம இங்கே போட்டிருக்கோம். சரி ஓகே, என்ன பண்றது, இதை களையெல்லாம் நினைச்சாதான் பயமா இருக்கு. சரி ஓகே, இன்னைக்குள்ள முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து
இதுலயே நம்ம ஒரு சில மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்கோங்க.
என்ன மிஸ்டேக்கு?
இந்த பாத்தி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதையே அடுத்த டைம் போடும்போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தி போடணும்.
இல்லை குரு, இது சின்ன இடம்ன்றனால எனக்கு அதிகமாக போடணுன்ற ஒரு ஆசை, அதனால சின்ன சின்ன பாத்தியா போட்டிருக்கேன். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி மழைங்க, சரியான மழை. இந்த பொங்கல் சீசன் இதெல்லாம் மழை. அந்த மழையில அவ்வளோ களை வளர்ந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு மழைக்கு முன்னாடி களை எடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். எடுத்திருந்தா இப்போ நல்லா நம்மளோட வேலி மசால் குரோத்தாக வளர்ந்துருக்கும்.
அப்படி இல்லைங்க, மழை பேஞ்சனால தான் உங்களுக்கு நல்லா மண்ணு பொத பொதன்னு இருக்கனால இழுத்தா ஈஸியாக வருதுங்க. இல்லைன்னா அந்த புல்லு வேர் பாதி அருந்துக்கும், அப்புறம் அதுலேருந்து மறுபடியும் முளைச்சி வரும். எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
ரெண்டாவது நான் இதுக்கு வந்து உரம் எதுவுமே போடலைங்க, யூரியா அந்த மாதிரிலாம் எதுவுமே போடல. பட் ஆனால் மெயின் உரம் ஒன்று போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா நம்மளோட முயல் புழுக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் போட்டிருக்கேன். முயல் புழுக்கைக்கு அவ்வளோ க்ரோத்தாக எல்லாமே வளருதுங்க. என்ன கௌரி, என்னது ஏங்க?
இல்லை இல்லை, இங்கே வாங்க.
அப்புறம் மெயினாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வயல்ல பயங்கரமான எலி தொல்லைங்க. எலினா நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி சாதா எலி இல்லை, இல்லை பெரிய பெருச்சாளி. பெரிய பெருச்சாளி மாட்டவே மாட்டேங்குது. நானும் என்னென்னமோ வச்சு பார்த்துட்டேன், கூண்டு வச்சு பார்த்துட்டேன். எங்க இருங்க கூண்டு அங்கே திறந்தே இருக்கு. அந்த கூண்டுல என்ன பண்றது, பூனை மாட்டுது, அது மாட்டுது, இது மாட்டுது. ஆனால் நம்ம நினைக்கிற அந்த பெருச்சாளி மட்டும் மாட்ட மாட்டேங்குது. பார்ப்போம், இல்லாட்டினா பாய்சன் வச்சு சாவடிச்சிட வேண்டியதான். உயிரோட பிடிச்சி வெளில உள்ளான்னு தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், மாட்ட மாட்டேங்குது. அங்கங்கங்க என்ன நல்லா வளர்ந்துருக்க இடத்தெல்லாம் போயிட்டு உள்ள பொந்து பொந்தா பறிச்சு நிறைய இடத்துல வளரவே இல்லை, எல்லாமே வேஸ்ட் ஆக்கிருச்சு. நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம், என்ன பண்றதுனே தெரில, அப்படிதான் இருக்கு.
இங்க வாங்களேன்.
என்னது மேல வேற சவுண்ட் அதிகமா கேக்குது. சொல்லு.
இங்க பாருங்க, இந்த இடத்துல புல்லு மட்டுமே பயங்கரமா வளர்ந்துருக்குங்க.
என்னது இது இவ்வளவு?
ஆமா, இங்க பாருங்க. அது இல்லாம தக்காளி செடி, நிறைய தக்காளி செடி இருக்குங்க.
தேவையில்லாத இப்படி வளர்றனாலதான் மெயினா வேலி மசால் சரியா வளர மாட்டேங்குது கௌரி.
ஆமா, இங்க பாருங்க, முடக்கத்தான் கீரை இருக்குல்ல, இதெல்லாம் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரே கொடியா படர்ந்துருங்க. இதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே புடுங்கிடுறோம்.
ஆமா ஆமா ஆமா, புடுங்கி எடுத்துட வேண்டியதுதான்.
முடக்கத்தான் கீரை இருக்குல்ல, எல்லாம் உடம்புக்கு நல்லதுலாம், அதை தான் சாப்பிடலாம்.
ம் ம்.
ஆனா இப்ப நமக்கு இதெல்லாம் தேவையில்லாதது எல்லாத்தையும் புடுங்கி ஆகணும். இதெல்லாம் நிறைய இருக்குங்க இங்க.
ஓகேங்க, வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றது நீங்களே பார்த்தீங்களா? எனக்கு இந்த விவசாயம் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம வளர்க்குறதுலையுமே வந்து இந்த கால்நடை விவசாயத்தை நம்ம தேர்ந்தெடுத்தோம். சரி ஓகேங்க, எப்படி வளர்ந்துருக்கு என்னன்றது பாருங்க. வேலி மசால் இந்த 21 நாள் வளர்ச்சிக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய் கௌரி, பாய் சொல்லு.
ம், பாய்.